காரியத்தை தான் ஏசாவின் வாழ்க்கையிலே பார்க்கிறோம். அவருக்கு எல்லாமே தெரியும், சிரேஷ்டபுத்திர பாகத்தின் மேன்மை தெரியும், நல்ல குடும்பத்தில பிறந்து வளர்ந்தவர் தான். ஆனால் அந்த அழுத்தங்கள், இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும். அன்பானுடைய தன்னுடைய சிரேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போடுகிற அளவுக்கு இந்த உலகத்தின் காரியங்கள், he was distracted. அதுதான் என்னுடைய செய்தியினுடைய தலைப்பு, he was distracted. இந்த உலகத்தின் காரியங்கள் அவனை தலைகீழாய் மாற்றிவிட்டது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு பிள்ளையே, எனவேதான் எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இப்படி சொல்கிறது, ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்திற்காக தன் சிரேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். டிஸ்ட்ராக்ஷன். அன்பான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை போஜனத்திற்காக தன்னுடைய சிரேஷ்ட புத்திர பாகம், தேவன் தந்த மேன்மையான ஆசீர்வாதங்கள், தேவன் தந்த மகிமையான வாழ்க்கை, தேவன் தந்த மகிமையான அந்த உன்னதமான அபிஷேகம் எல்லாவற்றையும் திரும்ப சொல்கிறது, சீர்கெட்டவனாய் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், don't distracted by the goodness. இது நன்மைகள் தான். அந்த நன்மைகள் உங்களை திசை திருப்பாதபடிக்கு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். முடிவாக டிசிப்ளின் லைஃப், ஒழுக்கமான வாழ்க்கைக்கு இதெல்லாம் தேவை. திரும்ப திரும்ப இதுதான் நம்முடைய வாழ்க்கையின் அடிப்படை தேவை. That is the most needed thing in our life. எது தேவை என்று சொன்னால் a life of discipline, ஒழுக்கமான கட்டுப்பாடு உள்ள ஒரு வாழ்க்கை. இதைத்தான் ஆண்டவர் தேவராஜ்யம், இதைத்தான் முதலாவது தேவராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவருடைய கருப்பொருள் என்னவென்றால் டிசிப்ளின் லைஃப், தேவராஜ்யம், தேவனுடைய நீதி. இன்றைக்கு திருச்சபைக்கு போகிற பலருடைய வாழ்க்கையில அந்த சிந்தையே இல்லை. தேவராஜ்யம், தேவ நீதி, அதை குறித்த சிந்தையும் இல்லை, உணர்வும் இல்லை. துக்கமான இன்னொரு காரியம், அதை குறித்து பேசுகிற ஊழியர்களும் இல்லை இன்றைக்கு இல்லை. முழுக்க முழுக்க உலகத்தின் காரியங்கள், உலகத்தின் மேன்மைகள், உலகத்தின் ஆசாபாசங்கள், இதை பேசுகிற மக்கள் தான் இன்றைக்கு ஏராளம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு பிள்ளையே, ஆண்டவர் திரும்ப திரும்ப இந்த பூமி, இந்த திருவசனத்திலே அவர் போதி அழுத்தமாய் போதிக்கிற ஒன்று தேவராஜ்யம், தேவநீதி. இன்றைக்கு தேவநீதியே இல்லை, உலக நீதி, சுய நீதி. இந்த பலமுறை சொல்லியிருக்கிறேன். அடுத்தவர்களை ஏமாற்றுவது, அபகரிப்பது, இதுவே வாழ்க்கையின் மூலதனமா இருக்கிறது. இல்லை என்பவருடைய ஒழுக்கமான வாழ்க்கை என்பது தேவனை முதலாவது, தேவ நீதியை முதலாவது, தேவ ராஜ்யத்தை முதலாவது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என்பது பிள்ளையே, இரண்டாவது நித்திய